இலக்கியா நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போறோம்னா, நம்ம கௌதம் இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு முழு காரணமே இந்த பைரவி தான்றவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. பைரவியை கையுங்காலமாக சிக்கிறது மட்டும் இல்லாமல் அடித்து எல்லா உண்மையுமே கேட்குறாங்க. இந்த தக்ஷாசினியும் இந்த எஸ்எஸ்கே அப்படி என்ன உங்களுக்கு உதவி பண்ணிட்டாங்க? தப்பு பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் அதுக்கான தண்டனை கண்டிப்பாக அனுபவிச்சே தீரணும். ஆனால் அவங்க பக்கம் நின்றுட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கான்னு ஒரு பக்கம் நம்ம கௌதம் அவ்வளோ ஆக்ரோஷமாக பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த பைரவியால் தான் இந்த ஒரு வீடே வந்துட்டு ரெண்டாக கிடக்க போகுதுங்க. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபம் தெரியாமல் அஞ்சலியோட பேச்சை கேட்டு அவங்ககிட்ட கையுங்காலமாக சிக்கிட்டாங்க. ஏன்னா இந்த தக்ஷா நீ வந்துட்டு எதுக்கும் கார்த்திக் பயப்படாத, உங்கள் அண்ணனையும் உங்கள் அண்ணியும் வந்துட்டு அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது என்னோட முயற்சி, நீ வந்துட்டு இதுக்கு மேலே எதுக்குமே கவலைப்படாத அப்படின்ற உண்மையை வந்துட்டு சொல்லி நம்ம கார்த்திகை நல்லாவே மாற்றிட்டாங்க. நம்ம கார்த்திக் வந்துட்டு இவ்வளோ சீக்கிரம் நம்ம கௌதம்க்கு எதிராக வருவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா நம்ம இலக்கியம் இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் கார்த்திக் வந்துட்டு திருத்தணும், கார்த்திக் வந்துட்டு அவங்க கிட்ட போயிட்டு ரொம்ப நல்லாவே வந்துட்டு ஏமாற போகிறான், இதுக்கு மேலேயும் கார்த்திக் அந்த ஒரு வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக குடும்பமே வந்துட்டு உருப்படாது கௌதம் அப்படின்ற மாதிரி எல்லா உண்மையுமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு வீட்டில் வந்துட்டு இந்த நம்ம கௌதமுக்கு தெரியாமல் அந்த ஒரு கையெழுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் திரும்ப வந்துட்டு இந்த கோர்ட்லேருந்து 3 வந்துட்டு வார்னிங் லெட்டர் வந்துருக்குங்க. அதையும் வந்துட்டு மறைச்சி வச்சது எல்லாமே இந்த பைரவி தான் அப்படின்ற உண்மை வந்துட்டு இந்த போலீஸ் சொன்ன பறந்தாங்க தெரியுது. இதுக்கு மேலே இந்த பைரவி வந்துட்டு நம்ம விட்டு வச்சிங்களான்னு கண்டிப்பாக அந்த வீடியோ வந்துட்டு நாசனமாக போயிடும் அப்படின்ற உண்மை தெரிஞ்ச நம்ம கௌதம் அடி வெளுக்கிறது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே எந்த ஒரு உரிமையும் என் மூஞ்சில் வந்துட்டு நீ முடியாத, இதுதான் உன்னை நான் லாஸ்ட்டாக பார்க்குற பார்வை அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஆக்ரோஷமாக சொல்லிட்டு அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்க. ஆனால் இருந்தாலும் கையுங்காலமாக சிக்கணும் இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தட்சாயணியும் நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சுட்டு இப்படி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்களே அப்படின்றவங்க மட்டும் மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு இன்னும் எத்தனை பேருக்கு தான் இப்படி வந்துட்டு கேவலமான நிலையில வந்துட்டு எல்லாரும் காயப்படுத்துவான்னு கொஞ்சம் கூட புரியலைங்க. ஒரு பக்கம் நம்ம ரேவதியை நினைச்சா ரொம்பவே வந்துட்டு கஷ்டமா இருக்குங்க. இப்போ நம்ம ஜானகியம்மா, கௌதம் நீ மட்டும் இந்த ஒரு வீட்டை விட்டு போனேன்னா கண்டிப்பாக நானும் வந்துடுவேன், இந்த ஒரு வீட்டில் எனக்கு மட்டும் என்ன இருக்கு, இவங்களே 3 பேரும் சந்தோஷமா இருந்து வாழட்டும். ஏன்னா இவங்க எல்லாருமே வந்துட்டு அந்த எஸ்எஸ்கேவுக்கு பக்கபலமாக போயிட்டு உதவி பண்ணிட்டு இருக்குங்க. அவன் பேரை கேட்டாலே எனக்கு அருவருப்பா இருக்கு. அப்படி இருக்கிற போது கார்த்திக் நீ படிச்சிருக்கே, உனக்கு கொஞ்சமாச்சும் வந்துட்டு புத்தி இருக்கா? இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு சொன்னான்னு நீ ஒரு காரணத்தினால உங்கள் அண்ணனையும் அண்ணியும் அனுப்புறிய, உங்கள் அண்ணன் இது வரைக்கும் வந்துட்டு பணத்துக்கு ஏதாச்சும் ஆசைப்பட்டு இருக்காங்களே, எல்லாமே உன் ப்ராப்பர்ட்டியில் விட்டுக்கணும். இந்த ஒரு 200 கோடி வந்துட்டு ப்ராஜெக்டை நீ தான் வந்துட்டு மேனேஜ் பண்ணணும், எப்படியாச்சும் திரிந்து வந்துட்டான் அப்படின்னு இன்னைக்கு கூட அவங்க அண்ணன் வந்துட்டு என்கிட்ட சொன்னான். ஆனால் அந்த எந்த ஒரு உண்மையுமே தெரியாமல் நீ அவசரப்பட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு ஒரு பக்கம் ஆக்ரோஷமா நம்ம ஜானகியம்மா சொல்கிறாங்க. ஆனால் முழு காரணமே இந்த அஞ்சலி இந்த பைரவியும் தாங்க. ஏன்னா இவங்களால வந்துட்டு கண்டிப்பாக நம்ம கௌதமுக்கும் இந்த கார்த்திகா இவ்வளோ பேர் கெட்ட பேர் வருது, இவ்வளோ பேர் சண்டை வருது அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கலைங்க. ஏன்னா இந்த அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் இலக்கியாவை தீர்த்து கட்டணும், இந்த பைரவியை பொறுத்த வரைக்கும் கௌதம் கிட்டேருந்து பிரிக்கணும், அதுதாங்க முழு எண்ணமாக வச்சுட்டு இருக்காங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.